ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் 52. அந்த நந்தவனத்துக்கு செல்லும் சில தினங்களுக்கு முன் தனது அதிகாரிகளை அழைத்து ராமன் தனது ஆட்சியை பற்றி மக்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என அறிய வேண்டி இரவில் அவர்களை மாறுவேடத்தில் சென்று கேட்டு வருமாறு அனுப்பியிருந்தான். அவனது உத்தரவின்படி சென்ற அவர்கள், நாங்கள் ஒவ்வொரு நாள் இரவிலும் சென்று மக்கள் என்ன சொல்கிறார்கள் என ஒற்று கேட்டோம். பொதுவாக எல்லோருமே உங்களை பற்றி நல்ல விதமாகவே பேசினார்கள். ரஜகன் என்னும் ஒரு வண்ணானை தவிர. அவன் உங்களை தூசணையாக பேசினான். ஒரு நாள் ரஜகன் ஏதோ கோபத்தில் தனது மனைவியை அடித்துவிட்டான். அதனால் கோபித்த அவன் மனைவி அவனுக்கு தெரியாமல் அவளது பெற்றோர்கள் வீட்டுக்கு சென்று விட்டாள். அவளது தந்தை அவளை தனது மருமகனின் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்து அவளை மீண்டும் அவனது வீட்டுக்குள் அனுமதிக்கச் சொல்லி சமாதானம் செய்ய முனைந்தான். அப்போது அந்த ரஜகன், இவளை ஒருபோதும் என் வீட்டுக்குள் அனுமதிக்க மாட்டேன். நாளொன்றும் சீதை பலகாலம் ராவணனின் இருப்பிடத்தில் வாழ்ந்தாலும் அவளை தன்னுடன் வாழ சம்மதித்த அந்த ராமனைப் போல மானங்கெட்டவன் இல்லை. நான் ஒரு சுத்தமான வண்ணான். மக்கள் என்னிடம் தரும் ஆடைகளில் இருக்கும் கரையை சுத்தம் செய்து அவர்களுக்கு கொடுப்பவன். களைய முடியாத அழுக்குடன் இங்கே வந்திருக்கும் இவளை ஏற்றுக்கொள்வேன் என நினைத்தாயா? நீ அவளை உமது வீட்டுக்கே கூட்டி செல்லுங்கள். அவள் முகத்தை பார்க்க கூட நான் விரும்பவில்லை என சொல்லிவிட்டான். இந்த ஒருவன் மட்டுமே தங்களை பற்றி அவதூறாக பேசினான் என தெரிவித்தான். தனது அதிகாரிகளிடம் இருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட ராமன் மிகவும் வருத்தமடைந்தான். உடனே தனது தம்பி லக்ஷ்மணனை அழைத்து, இதோ பார் லக்ஷ்மணா, ரஜகன் என்பவன் என்னை அவதூறாக பேசிவிட்டான். சீதை நல்லவள், அப்பழுக்கு அற்றவள் என எனக்கு தெரியும். ஆனாலும் அவளை நான் மீண்டும் என்னுடன் சேர்த்து கொண்டதால் அவன் இப்படி பேசிவிட்டான். இதை என்னால் தாங்க இயலாது. எனவே நீ இப்போதே சீதையை கூட்டி சென்று அவளை கானகத்தில் விட்டுவிட்டு உடனே திரும்ப வேண்டும் என கட்டளையிட்டான். அதை கேட்டு அதிர்ச்சியுற்ற லக்ஷ்மணன், ரஜகன் சொன்னதை நீ மனதில் கொள்ள வேண்டாம். இதுபோல பலர் மற்றவரை பற்றி தூசணையாக பேச இருக்கிறார்கள்.
ஒரு உத்தமமான நியாயமான நீ இதை பொருட்படுத்தக்கூடாது. சொல்பவர் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். நீ ஏன் முட்டாளின் வார்த்தைக்கு இவ்வளவு மதிப்பு அளிக்க வேண்டும்? நான் இப்போதே சென்று இப்படி பேசியவனின் நாக்கை அறுத்துவிட்டு வருகிறேன் என கிளம்பினான். நீ சொல்வது சரியே. ஆனால் நீ சென்று அவன் நாக்கை அறுத்தால் நாம் குற்றவாளிகள் என்பதால் தான் அப்படி செய்தோம் என மக்கள் பேசுவர். அதை விடவும் இப்போதே சீதையை நாம் அனுப்பிவிட்டால் பிறகு வேறொருவரும் நம்மை குறை சொல்ல மாட்டார்கள் என ராமன் பதிலுரைத்தான். அவனது சொற்களை நிறைவேற்ற லக்ஷ்மணன் சற்று தயங்கியதை பார்த்த ராமன், நீ மட்டும் இந்த எனது ஆணையை நிறைவேற்றவில்லை என்றால் நான் இப்போதே இந்த இடத்திலேயே என்னை மாய்த்துக் கொள்வேன் என உறுதியாக சொன்னான். இந்த விஷயத்தில் ராமணன் இவ்வளவு உறுதியாக இருப்பதை கண்ட லக்ஷ்மணன் உடனே அங்கிருந்து எழுந்து சீதை இருக்குமிடம் சென்றான். ராமன் உன்னை இப்போதே ஒரு வனத்துக்கு அழைத்து செல்லுமாறு உத்தரவிட்டிருக்கிறான். எனவே அதற்கான ஏற்பாடுகளை உடனே செய்து என்னுடன் கிளம்ப தயாராகு என சொன்னான். என்ன, ராமன் என்னை காட்டுக்கு செல்ல சொல்லி அனுப்பியிருக்கிறாரா? ஆ, நான் தான் எவ்வளவு பாக்கியம் செய்தவள். சில தினங்களுக்கு முன்புதான் எனக்கு என்ன பிடிக்கும் என சொன்னேன். ஒரு 4-5 நாட்கள் காட்டுக்கு சென்று கிழங்குகளை உண்டு புற்களால் ஆன படுக்கையில் படுத்து மகிழ ஆசை என சொல்லியிருந்தேன். அதற்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாட்டை அவர் உன் மூலம் செய்ய சொல்லி இருக்கிறார் போலும். இப்போதே கிளம்புவோம், நான் தயாராகவே இருக்கிறேன் என சீதை மகிழ்ச்சியுடன் கூறினாள். அவள் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்ட லக்ஷ்மணனால் அவனது கண்களில் இருந்து வழிந்த நீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.